இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தை 39 பார்க்கிறோம். மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார் என்று சொல்லப்படுகிறது. எந்த சூழ்நிலையில அன்னை மரியாள் விரைந்து செல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் பிரெக்னண்டா இருக்காங்க. கருவுற்று இருக்கும்போது, ஆண்டவருடைய தூய ஆவியால் கருவுற்று இருக்கும்போது எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்காக விரைந்து செல்கிறார். விரைந்து செல்வது அப்படின்றது எதற்காக விரைந்து செல்லணும்? அன்னை மரியாள் இரண்டு காரணங்களுக்காக விரைந்து சென்றாள் என்று பார்க்கிறோம். ஒன்னு, எலிசபெத் அம்மாளை தன் உறவினரை சந்தித்து உதவி செய்ய அவரோடு உடனிருக்க, உதவி செய்வதற்கும் உடனிருப்பதற்குமாக செல்கிறார். இரண்டாவது பார்க்கிறோம், அந்த அன்னை மரியாள் தான் பெற்ற இறை அனுபவம் அதை பகிர்வதற்காக. ஒன்று, இயேசு கிறிஸ்துவை பெற்றிருக்கிறார், தன் உதரத்தில் ஆண்டவர் இயேசுவை பெற்றிருக்கிறார். அந்த அனுபவத்தை பகிர்வதற்கும் அதை யோவானோடு பகிர்ந்து கொள்வதற்கும், இன்னொன்றாக தான் பெற்ற தூய ஆவியின் அபிஷேகத்தை எலிசபெத் அம்மாளோடு பகிர்ந்து கொள்வதற்கும் அன்னை மரியாள் விரைந்து செல்கிறார் என்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் விரைந்து சென்றதை போல இன்னைக்கு நம் வாழ்விலும் பிறருக்கு உதவி செய்ய, பிறரோடு உடனிருப்பதற்காக விரைந்து செல்கிறோமா? தாம் பெற்ற இறை அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு, தான் பெற்ற அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அனுபவத்தை, தூய ஆவியினுடைய அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு, அவர்களுக்கு பறைசாற்றுவதற்காக விரைந்து செல்ல ஆசைப்படுகிறோமா? இந்த இரண்டு காரணங்களை மட்டும் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த இந்த நிகழ்வை நினைத்து பார்க்கிற போது நாமும் நமது வாழ்வில் இந்த அன்னையை போல எப்படி இருக்க முடியும், மாற முடியும்? சிந்தித்து பார்ப்போம், அருள் வேண்டுவோம், தூய ஆவியின் அபிஷேகத்திற்காக ஜெபிப்போம். ஆமென்.